10th பொதுத்துறை புத்தகத்துல வந்து புயலுக்கு பெயர் சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டாபிக் இருக்கும், சரிங்களா? அந்த காற்று சம்பந்தமா ஒரு பாடம் இருக்கும், சரிங்களா? அது வரும். இதுக்கு வந்து ஒரு தரமான shortcut ஒன்று இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா விஐபி மம். விஐபி மம் அந்த ஒவ்வொரு நாடு வரும் பாத்தீங்கன்னா அதுக்கான shortcut தான். அது பாக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசிக்கா இருக்கா பார்க்கணும். இந்த புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய நடைமுறை எப்போ வந்துச்சுன்னா 2000ல வரும். அந்த அந்த பெயர் பட்டியலிடுவாங்கல்ல, அது வந்து எப்போ வந்துச்சுன்னா 2004 செப்டம்பர் மாசம் தான் வந்து பெயர் பட்டியலிடுவாங்க. மொத்தம் 64 பேர்கள். மொத்தம் எத்தனை நாடு? 64 பேர்கள், 8 நாடுகள். 8 8 64. சும்மா shortcut 8 நாடு 8 பேர், 8 நாடு 8 பேரை கொடுத்து நம்மளா வச்சுக்குவோம். அப்ப 8 8 64. ஓகேங்களா? 8 ஸ்கொயர் பண்ணா 64 இருக்கு. ஓகே, இப்ப விஐபி மம்னா மொத்தம் 8 நாடுகள் வரும்ல. வங்கதேசம், இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், மியான்மர், ஓமன், மாலத்தீவு. இதுக்குதான் வந்து விஐபி மம். இங்க பாருங்க, வீணா என்னது? We for வங்கதேசம், ஐனா இந்தியா இலங்கை, பீனா பாகிஸ்தான், எம்னா மியான்மர், ஓனா ஓமன், எம்னா மாலத்தீவு. இந்த மம், மம்னா என்னது? மம்னா யாரு? அம்மா. அம்மானா யாரு? தாய். என்னை பெத்தெடுத்தவங்க அம்மா, அதான் தாய். சரிங்களா? புரிஞ்சுதா? விஐபி மம் shortcut. இந்த விஐபி மம் வச்சு இந்த 8 நாள்ல ஈஸியா நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். சரி, ஓகேங்களா? shortcut புரிஞ்சா? அடுத்து இங்க வருங்க, இந்த கஜா அப்படிங்கிற பேர் வந்து இலங்கை கொடுத்துருக்கோம். இலங்கை. ஓகே, இந்த கஜாயுதம் இருக்குல்ல, கஜாயத்தை கையால கொண்டு வருவோம். கஜாயுதம் அனுமாரெல்லாம் வச்சிருப்பாங்க கஜா, அந்த கஜாவா? சரி, ஓகே, கஜா ஆயுதத்தை வந்து இலங்கை அப்படின்னு வச்சுக்குவோம். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, பெய்டி, பெய்டி தாய்லாந்து. ஓகே, பெய்டிய பாட்டி வச்சுங்க. தாய், தாய் பாட்டி வீட்டுக்கு போறாங்க, தாய் பாட்டியோட சேர்ந்து போறாங்க அப்படின்னு shortcut வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அக்னி, ஆகாஷ், பிஜிலி, ஜல், லெகர், இதெல்லாம் வந்து இந்தியா கொடுத்த பெயர்கள். இதுக்கு என்ன shortcut னா ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேரை வச்சு வச்சுக்குவோம். ஏபிஜே அப்துல் கலாம் வந்து லாங்கா ஹேர் வச்சிருப்பாரா? இப்படி நம்ம லாங்கா ஹேர் உருட்டி வச்சிருப்பாரா? அதான் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா லாங்கா ஹேர் வச்சிருக்காரு. ஏ பாருங்க, அக்னி, ஆகாஷ் வந்துச்சு. பிக்கு பிஜிலி, ஜேக்கு வந்து ஜல்லு, அது இல்லாம லெகருக்கு லாங் ஹேர். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா லாங் ஹேர் வச்சிருக்காங்க. அது இல்லாம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா என்ன பண்ணுவாங்க? அக்னி, அக்னி சிறுவர்கள் இருப்பாங்களா? அப்புறம் ஆகாஷ், ஆகாஷ்ல ராக்கெட் விட்டுருப்பாங்களா? அப்புறம் பிஜிலி, பிஜிலினா அதுவும் வெடி தானே, பத்தாச்சா வெடிக்கல பிஜிலி, சும்மா சீங்கி அடிக்கிறோம்ல, அதான் ஆகாஷ்ல வெடி விடுறாரு அப்படின்னு வச்சுக்கோம். ஜல்லு, அவர் உள்ள ராக்கெட்லாம் சல்லு சல்லு போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் லெகரு அப்படின்னா லாங் ஹேரு. புரிஞ்சுங்களா shortcut? ஓகே, இதெல்லாம் வந்து இந்தியா கொடுத்த பெயர்கள். ஓகே, இதோட தலைமையகம் எங்க இருக்குன்னா டெல்லியில இருக்குது. டெல்லி வானிலை மையம். சரிங்களா? shortcut புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். விஐபி மம், விஐபி வங்கதேசம், ஐக்கு இந்தியா இலங்கை, பிக்கு பாகிஸ்தானு, எம்முக்கு மியான்மரு, அப்புறம் என்ன ஓக்கு ஓமனு, எம்முக்கு என்னது மாலத்தீவு, மம்மு அம்மா, தாய் தாய்லாந்து, சரிங்களா? கஜா, கஜானா என்னது? ஒரு ஆயுதம் வச்சிருக்கோங்க. ஆயுதம் எங்க கையில வச்சிருப்போம். அப்ப என்னது? இலங்கை. அதுக்கப்புறம் தாய், தாயா யாரு?
பாட்டி.
பாட்டி, பாட்டி வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் வேற என்னது?
டீக்கு.
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா லாங் ஹேர் வச்சிருக்காங்க. ஏ அக்னி சிறகு, ஆகாசத்துல ராக்கெட் விடுறாரு. அப்புறம் பிஜ்லி பிஜ்லி வெடி வெடிக்கிறாங்க. அப்புறம் வேற என்னது? அவர் விடுற ராக்கெட்லாம் சல்லு சல்லு போயிட்டே இருக்கும். அப்புறம் லாங் ஹேர் வச்சிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இந்தியா வந்து பேரு. ஓகே, shortcut புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்ப்போம். Thank you.